பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஜான் ஜெபராஜ் அவங்களை பத்தி நிறைய வீடியோ போட்டிருங்க. அவர் வந்து யாரு அப்படின்னா பாஸ்டர். அவர் எந்த மாதிரி பாஸ்டர் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு சில பேருக்கு, உங்களுக்குன்னு இல்ல சில பேருக்கு பிடிக்காத மாதிரி இருப்பாரு. ஏன் பிடிக்காத மாதிரி இருப்பாரு அப்படின்னா, பாஸ்டர்ஸ் அப்படின்னாலே நம்மளோட மைண்ட்ல எப்படி ஃபிக்ஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு ஒயிட் அங்கி, அப்படியே காமா இருப்பாங்க, யார்கிட்டயும் அதிகமா பேச மாட்டாங்க, என்ன தேவையோ அந்த மாதிரிதான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரிதான் பாஸ்டர்ஸ் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இவர் எந்த மாதிரி பாஸ்டர் அப்படின்னா எல்லாட்டையும் பழகுவாரு, கேஷுவலா பழகுவாரு, டான்ஸ் ஆடுவாரு, பாட்டு பாடுவாரு, கத்துவாரு, குதிப்பாரு, என்ன வேணாலும் பண்ணுவாரு. ஆனா இதெல்லாம் சில பேர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, குரங்கு சேட்டை பிடிச்சவன்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நான் எப்படி பார்க்க போறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் இவரை பத்தி ஏன் இப்ப கண்டென்ட் எடுத்திருக்கோம், எதுக்கு இவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா, இவர் மேல ரெண்டு சின்ன குழந்தைங்க, ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு குழந்தைங்க வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இந்த பாஸ்டர் வந்து எனக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, போக்சோட அடி அடிப்படையில இவர் வந்து கைது பண்ணி இப்ப வந்து சிறைச்சாலையில இருக்காரு. அதனால இவர் மேல கொடுக்கப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்து உண்மையான ஒரு கம்ப்ளைண்டா இல்ல ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனையா இல்ல இவங்களோட குடும்பம் பழி வாங்குறதுக்காக செய்யப்பட்ட பிரச்சனையா அப்படின்னு இந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம். குடும்பம், சொந்த குடும்பமே எப்படா ஒரு பாஸ்டர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை தான் நடந்திருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரோட வளர்ச்சி வந்து கொஞ்ச நாளே இவர் வந்து எந்த மாதிரினா பாடல்கள் மூலமா அதிகமா நிறைய பேரோட மனசை வந்து கவர்ந்த ஒரு மனிதர். சோ அதனால இவரோட வளர்ச்சி கொஞ்ச நாள ரொம்ப பீக்ல போனதுனால நிறைய பாஸ்டர்ஸ்க்கு அவர் மேல பொறாம. சோ பொறாம உள்ள காரணத்துக்காகவே இவர் வந்து எந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இவன் பாருப்பா பா இது பாஸ்டர் மாதிரி நடந்துக்கிறான், ஸ்டேஜ்ல நின்னு டான்ஸ் ஆடுறான், கத்துறான், குதிக்கிறான் அப்படின்ற மாதிரி, முடி ஒரு மாதிரி ஸ்டைலா வெட்டி இருக்கான், பாஸ்டர்ஸ் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க சில கொஞ்சம் பேரு. சோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கை கொடுக்கல. அதனால இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, போக்சோ அப்படின்ற ஒரு கண்டென்ட் சிக்கின உடனே யூடியூப்ப திறந்தா அப்போ பயங்கரமா இருக்கு. ஏன்னா இதுக்கு வந்து அகைன்ஸ்டா செயல்படுற ஒரு குரூப்பே இருக்காங்க, டீம், ஒரு நாலஞ்சு யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். அவரை வந்து போக்சோ அடிப்படையில அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா நடத்திட்டு தான் இருக்காங்க, இன்னும் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் டீட்டெயில் வந்து கொடுக்கல. போலீஸ் வந்து இவரை தான் உண்மையான குற்றவாளி அப்படின்னு இன்னும் வெளியே சொல்லல. ஆனா சொல்றதுக்கு முன்னாடியே அந்த பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அப்படின்ற ஒரு விஷயத்த, பாஸ்டர் அப்படின்ற விஷயத்த தூக்கிட்டு முன்னாடி போக்சோ போதகர் ஜான் ஜெபராஜ் அப்படின்ற மாதிரி அப்படியே மாத்திட்டாங்க. எதை பார்த்தாலும் போக்சோ, போக்சோ போதகர், போக்சோ போதகர், போக்சோ போதகர் அப்படின்ற மாதிரியே ஒரு ஒரு வாரம் வச்சு ஓட்டுனாங்க. சோ ஓட்டுனதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த நியூஸை வெளியே அதிகமா வந்து மக்கள்கிட்ட தெரிய வச்சது அப்படின்னா சத்தியம் நியூஸ். இந்த நியூஸ் சேனல் தான் போக்சோ போதகர் ஜான் ஜெபராஜ் சொல்லி மக்கள்கிட்ட அதிகமா ஸ்ப்ரெட் பண்ணி பரப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துல திரும்ப அவனே போடுறான். என்ன போடுறான் அப்படின்னா, இவருக்கு மேல அதாவது போக்சோ அடிப்படையில அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதுக்கு தகுந்த வந்து ஆதாரங்கள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனே போடுறான். அப்ப ஒரு இவ்வளவு மக்கள் மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஒரு சத்தியம் நியூஸ் சேனல் வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸ் வந்து கிடைக்குதா, அந்த நியூஸ் வந்து கரெக்டான நியூஸா, நம்ம கரெக்டா அனலைஸ் பண்ணியிருக்கோமா, அதுக்கப்புறம் உண்மையாவே இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போடணும். சோ போட்டோடனே போக்சோ போதவர் ஜான் ஜெபராஜ்னு சொல்லி அப்படியே பரப்பிட்டாங்க. திரும்ப ஒரு வாரத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து இவர் வந்து அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது, தகுந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லி போடுறாங்க. ஒரு கண்டென்ட் கிரியேட்டரே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்தை டீட்டெயிலா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து போடுறோம். ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், இவங்க அவ்வளவு பெரிய ஒரு டீம் இருக்காங்க, அவங்க ஒரு விஷயத்த ஒழுங்கா ரிசர்ச் பண்ணாம அப்படியே சொல்லி பரப்பி விடுறாங்க. அப்போ அதனால நம்மள மாதிரி மக்கள், அதாவது இந்த வீடியோவை பாத்துக்கிறது ஆடியன்ஸ் ஆகிய நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, யாரு சொல்றதை நம்புறது? ஒரு நியூஸ் சேனல் சொல்ற அவனை நம்புறதா, இல்ல ஒரு யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர் சொல்றதை நம்புறதா, யாரு யாரு சொல்றதை நம்புறது அப்படின்றது தெரியாம குழம்பி போயிருக்காங்க. அதுக்கு தான் நான் எல்லா வீடியோலுமே சொல்லுவேன், ஒரு தவறை பத்தி இப்ப போக்சோ ஜான் ஜெபராஜ் அவரை பத்தி ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் அவர் அப்படி பண்ணக்கூடிய ஆள் தானா அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். இவங்க எப்படி அனலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, பாஸ்டர் அப்படின்னாலே ரொம்ப அமைதியா இருப்பாரு, இவன் என்ன ஒரு மாதிரி ஆட்டிடியூடோட தர்றான், அப்ப இந்த ஜான் ஜெபராஜ் இவன் வந்து கண்டிப்பா இந்த மாதிரி வேலைகளை, லீலைகளான வேலைகளை பார்க்க கண்டிப்பா சரியான ஆளா தான் இருப்பான் அப்படின்னு இவங்களே மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஒருத்தவன் ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணிட்டா, ஒரு மாதிரி முடி வெட்டிட்டா, இவங்க ஃபுல்லா எப்படி கிரியேட் பண்ணிடுறாங்க அப்படின்னா, இவன் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்ற ஒரு தாட்டை முதல்ல நம்மளோட மண்டையில இருந்து எடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு கேவலமான தாட். அமைதியா இருந்துகிட்டு எவ்வளவு பேர் இல்லாத லீலைகள்லாம் பண்ணியிருக்காங்க நம்ம எல்லாருமே தெரியும். இன்க்ளூடிங் கிறிஸ்டியன் பாஸ்டர்ஸே நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம். நிறைய நம்ம வந்து இந்த என்ன சொல்ற நியூஸ் நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தோம்னா அப்பப்ப சில நியூஸ்லாம் வரும், எது ஒரு பாதிரியாரா இருந்துகிட்டு இவர் வந்து இந்த வேலைகளை பார்த்துட்டாரு, இவர் வந்து இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூஸ் சேனல்ல கொடுத்துருப்போம். அவங்க எல்லாம் அமைதியா இருப்பாங்க, கலரா நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்ல பார்க்கவே அமைதியா, அவரை பார்த்து அப்படியே கையெடுத்து கும்பிடணும் அப்படின்ற தோற்றத்துல இருப்பாங்க. அவங்களே இந்த மாதிரி வேலைகளை பார்க்கும்போது சோ இவர் பண்ண மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு. ஏன்னா ஒருத்தனோட அவுட்லுக்கை வச்சு அவனோட கேரக்டரை வந்து நம்ம அனலைஸ் பண்றது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஏன்னா அவங்க சொல்லுவாங்களே, என்னது அகத்தின் அழகு புறத்தின், புறத்தின் அழகு அகத்தின் தெரியும் சம்திங், அகத்தின் அதாவது உள்ளத்துல உள்ள அழகு நம்மளோட மூஞ்சிலே தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். சோ சிரிப்பா வருது கைஸ். சோ நீங்க வந்து அனலைஸ் பண்ணுங்க, ஜான் ஜெபராஜ் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தானா. அது மட்டும் இல்லாம இந்த இன்வெஸ்டிகேஷன் இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல என்னாச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவனும் அதாவது ஜான் ஜெபராஜ் அவங்களோட ஒய்ஃபோட ரிலேட்டிவ் ஒரு பையனையும் இந்த கேஸ்க்கு சம்பந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு நம்ம நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவோ பாலியல் ரிலேட்டடான பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. போலீஸ் அந்த விஷயத்தெல்லாம் ரொம்பவே சீக்கிரமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இருக்கிற த அது என்னது அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனைகளை வாங்கி கொடுத்துருவாங்க, சீக்கிரமே முடிச்சிருவாங்க. ஆனா ஏன் இந்த கேஸ் மட்டும் இவ்வளவு நாள் இழுத்தடிக்கிறாங்க? கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு. அந்த பொண்ணு அந்த பொண்ணுங்களே டைரக்டா ஆஜர் ஆஜராகி சொல்லிட்டாங்க, இவன் தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு. சோ அவங்க சொல்றதை வச்சு கண்டிப்பா தெரியும் இவன் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தானா இல்லையா அப்படின்றது போலீஸ்க்கு நல்லா தெரியும். ஏன் இந்த ஒரு விஷயத்த மட்டும் இவ்வளவு நாள் டிலே பண்றாங்க? வேணும்னே ஜெயில வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இல்ல இவர் ஜான் ஜெபராஜ் அவரே சொல்றாரு, ஒரு சில அரசியல் கட்சிகள், அதாவது கிறிஸ்தவ மதத்தை பிடிக்காத அரசியல் கட்சிகள் வந்து எனக்கு அந்த மாதிரி கட்சிகள்கிட்ட என்னைய பத்தி அகைன்ஸ்டா போய் சொல்லி கொடுத்து அவங்கள வச்சு என்னை வந்து இந்த மாதிரி என்னோட பேரை வந்து கெடுக்க பாக்குறாங்க, என்னோட சர்ச்சை வந்து உருக்குலைக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவரே சில ஆடியோக்களை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னோட கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலி இருக்கிற எல்லாருமே என்னை வந்து ஏமாத்திட்டாங்க, அதாவது என்ன சொல்ற, நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரே நிறைய ஆடியோல வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு மேபி ரிலீஸ் ஆகி வெளியே வந்தாருன்னா என்ன என்ன பிரச்சனை உண்மையாவே நடந்துச்சு அப்படின்றத என்னோட சேனல்ல நானே வெளிப்படையா போடுவேன். அதாவது ஜான் ஜெபராஜ் வந்து அவரோட யூடியூப் சேனல்ல நான் வெளிப்படையா போடுவேன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒன்னே ஒண்ணு மட்டும், அதாவது கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு சொல்லிக்கிறேன். இப்ப நான் ஜான் ஜெபராஜை பத்தி ஆதரவாவும் பேசல, நெகட்டிவாவும் பேசல. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இது இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட புரிய வைக்கிறேன். மக்கள் வந்து அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்குவாங்க. ஆனா சில சேனல் இருக்காங்க போடுற வீடியோ, அதாவது இந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து அவங்களோட சேனல் ஓபன் பண்ணி பார்த்தா வரிசையா அவங்களோட கண்டென்ட் தான் இருக்கு, ஃபுல்லாவே அகைன்ஸ்டாவே இருக்கு. ஜான் ஜெபராஜை பத்தி திட்டுறது, அவர் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளுதான். அதாவது சுத்தி உள்ள பொதுமக்கள் போயிட்டு இந்த பாருங்க ஜான் ஜெபராஜ் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, என்னப்பா நீங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்களே, இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னா, ஆமா ஜான் ஜெபராஜ் பண்ணக்கூடிய ஆள் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு கலாய்க்கிற டோன்ல அவங்க பேசிக்கிட்டு என்ன சொல்றது, அவங்க ஆனா கேட்டா வக்கீல்னு சொல்றாங்க. அவங்களோட யூடியூப் சேனல்ல அவங்க நாங்க வந்து லாயர் சொல்றாங்க, நான் பெரிய பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாஸ்டரா இருந்துட்டு ஒரு லாயரா இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு சீப்பான வேலைகளை பார்க்கலாமா அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகுது. நீங்களே மேபி இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அது கீழே சஜஷனா அவங்களோட வீடியோலாம் வரும். அப்படியே நீங்களே கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன பேசுற டோனே சரியில்லை அப்படின்ற மாதிரி. சோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த விஷயம் நடந்துச்சா இல்லையா அப்படின்றது இன்னும் தெரியல. அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. போலீஸ் டீம்ல இருந்து போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து அபிஷியலா ஒரு நியூஸ் வந்து வெளியே வரல. நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி நீங்களா வந்து பிரச்சனைகளை கிளப்புறது மிகப்பெரிய ஒரு முட்டா, இது தப்பான ஒரு விஷயம். அதை மக்கள் முட்டாள்தனமா நம்புறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஏன்னா உங்களை மாதிரி ஆள்களை வச்சுதான் இவங்க வந்து ஈஸியா வந்து ஒருத்தவனை நல்லவனை கூட கெட்டவன் ஆக்கிறாங்க, கெட்டவனை சீக்கிரமா நல்லவன் ஆக்கிறாங்க. சோ மக்கள் வந்து அனலைஸ் பண்ணி நீங்க வந்து அவங்களுடைய கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க, நீ சொல்றது சரியில்லடா, இந்த மாதிரி நீ சொல்ற, இல்ல நீ சொல்றது சரிதான்டா அப்படிங்கிற மாதிரி நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. மேபி நான் ஏதாவது தப்பா பேசுறேனா, இல்ல தீரா நீ பேசுற தப்பு, இது சுத்தமா வந்து சரியே இல்லை நீ பேசுறது அப்படின்னா என் மேல ஏதாவது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருந்தாலும் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோல சரி பண்ணிக்கிறேன். வெயிட் பண்ணுவோம், ஜான் ஜெபராஜ் அவங்களோட அடுத்த அப்டேட் வர்ற வர நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வேற நிறைய வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். உலகத்துல என்ன நடந்தாலும் சரி, அது கொஞ்ச நேரத்துல உங்க முன்னாடி வந்து நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டே இருங்க. நாளைக்கு இன்னும் சூப்பரான வீடியோ கான்டாக்டா. Bye bye. See you.